வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திராவிடர் கழகத்துடைய தலைவர் கி வீரமணி இருக்காருல்ல, அவர் கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துருக்காரு. அந்த நிகழ்ச்சியில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. கோவையை காவி மண்ணாக்குவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க சங்கிகள். ஆனா கோவை மட்டுமல்ல, தமிழ்நாடே பெரியாருடைய மண் தான், இன்னும் சில வருடங்கள்ல இந்தியாவே பெரியாருடைய மண்ணாகும் அப்படின்னு சொல்லிட்டு திக தலைவர் கி வீரமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. பாஜகவினர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, தமிழகமே பெரியாருடைய மண்ணு அப்படின்னு சொல்றதே நகைச்சுவையா இருக்கு, இதுல இந்தியாவே சில வருடங்கள்ல பெரியாருடைய மண்ணாகும் அப்படின்னு சொல்றது ஆகச்சிறந்த நகைச்சுவை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கலாய்க்கிறாங்க. பெரியார் என்ன சொன்னாரு? கடவுள் மறுப்பு கொள்கைகளை பத்தி பெரியார் வந்து பேசினாரு. தமிழக மக்கள் அதை கேட்டு அதன்படியா நடந்துட்டு இருக்காங்க. கடவுள் மறுப்பாளர்கள் தமிழகத்தில் அதிகமா இருக்காங்களா, இல்ல கடவுளை வழிபடக்கூடியவர்கள் அதிகமா இருக்காங்களா? கடவுளை வழிபடக்கூடியவர்கள் தான் ரொம்ப அதிகம், கம்பேரே பண்ண முடியாது, அவ்வளவு அதிகமா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இதை பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க தமிழகத்தை? அதுவும் இல்லாம கூடிய விரைவில் இந்தியாவே பெரியார் மண்ணாகும்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நகைச்சுவையாக இல்லையா அப்படின்னு பாஜக சொல்ல திக பாஜக இடையே டிபேட் நடக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாவது டாபிக் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல்ல நாங்க ஈரான் பக்கம் நிக்கிறோம், எந்தெந்த வழிகள்லாம் வாய்ப்பு இருக்கோ எல்லா வழிகள்லையும் நாங்கள் ஈரான் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல சொல்றாங்க, இப்பதான் பதுங்கு குழியிலிருந்து நீங்களே வெளியே வந்திருக்கீங்க, இந்தியாவுடைய அட்டாக்குக்கு பயந்துட்டு வெளியில வந்து வசனம் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்புல பாஜக ஆட்சி தான் அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம், என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை என்னுடைய இதயத்துக்குள்ளேயே நான் வச்சுக்கிறேன், நேராக வரும்போது பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலைனால அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள எந்த ஒரு இடையூறும் வரது கிடையாது. ஆனா இந்த அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அண்ணாமலை தான் இந்த கூட்டணியை கெடுக்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. தலைமை வந்து முடிவெடுத்துருச்சு, பாஜக மாநில தலைவரும் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, ஏன் அதுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இப்போ வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி தானே அண்ணாமலை கடந்த காலத்தில் தலைவராக இருக்கும்போது எவ்வளவோ டிசிஷன் எடுத்திருக்காரு. ஆனால் அந்த டிசிஷன் எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க bjpயில் இருக்கக்கூடிய சில மூத்த நிர்வாகிகள். அப்போ அது மட்டும் சரியா? அப்போ மட்டும் எதுக்காக வந்து அண்ணாமலை எடுத்த டிசிஷனுக்கு எதிராகவே நின்றுக்கு இருந்தாங்க? இப்போ இந்த விவகாரத்தில் வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2020 பாஜக ஆட்சி அப்படின்னு அண்ணாமலை சொல்வது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருக்காங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்கு. இப்போ தேமுதிக எடுத்துக்கோங்க. தேமுதிக என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்த வருஷம் ஜனவரி மாசத்துல கூட்டணி நிலைப்பாடை நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக முடிவெடுத்திருக்காங்க. பாமக வெயிட்டிங்ல இருக்காங்க.
யார் பக்கத்து போறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் பாஜக அவசரப்பட்டு ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆனாங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்வி இருக்கு. எதுக்காக ஆனாங்க அப்படின்னா, திமுகவை வீழ்த்தணும்னா இது மாதிரி சேர்ந்து ஒரு பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறது. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சதுக்கப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணியாக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினா, திமுகவுக்கு எதிராக நடத்தினா அது மக்கள் மத்தியில் போய் நல்லா சேரும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன்ல தான் ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே நீங்க பார்த்தீங்கன்னா கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தினாங்க. ஆனால் அப்படி கூட்டணியை உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் அது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னா இல்லை. பாஜக அதிமுக சேர்ந்து திமுகவுக்கு எதிராக இப்போ வரைக்கும் எந்த ஒரு போராட்டங்களையும் முன்னெடுக்கல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஏன் இவ்வளவு ஏன் அதிமுக என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறதே சொல்ல மறுக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிற வார்த்தையே அவங்களுடைய வாயிலிருந்து வரமாட்டேது. அதிமுகவுடைய கூட்டணி, அதிமுகவுடைய கூட்டணி, அதிமுகவுடைய ஆட்சி அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர என்டிஏ கூட்டணி அப்படிங்கிற வார்த்தை அவங்களுடைய வாயிலிருந்து இப்போ வரைக்கும் வரல. அதனால நீங்க ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ, கூட்டணிக்குள்ள பிரச்சனையை தூண்டுற மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கூட என்னை கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் திட்டலாம். ஆனா யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா, இந்த கூட்டணி சிங்காகல, தொண்டர்கள் மத்தியில் இன்னும் கனெக்ட் ஆகல அப்படிங்கிறதான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்கு. இடையில இந்த காயத்ரி ரகுராம் போன்றவர்கள் இருக்காங்களே, அதிமுகவுடைய பொறுப்புல இருக்கிறவங்க, அவங்க அண்ணாமலைக்கு எதிராக தினமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்நேரம் அதிமுக என்ன பண்ணிருக்கணும், தலைமை காயத்ரி ரகுராம் மீது ஆக்ஷன் எடுத்திருக்கணும். கூட்டணி அமைச்சாச்சு, இது மாதிரி பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் அண்ணாமலை, அவருக்கு எதிராக ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வார்னிங்கோ இல்லை ஆக்ஷனோ எடுத்திருக்கணும். ஆனால் கண்டுக்கிறதே இல்லை, பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி கடந்து போறாங்க அதிமுகவுடைய தலைமை. இதெல்லாம் தொண்டர்கள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தி இந்த கூட்டணியை வந்து இன்னும் கனெக்டாக விடாம வச்சிருக்கு. என்ன இப்படி பேசுறாங்க எங்களுடைய தலைவரை அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் நினைக்கிறாங்க. இதனால அதிமுக பாஜக இடையே இந்த கிரவுண்ட் லெவல்ல இன்னும் கனெக்ட் ஆகல அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இப்ப கூட பாருங்க, இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இருக்குல்ல, அந்த மசோதால அதிமுக என்ன பண்ணாங்க, இந்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. பாமக கூட ஓட்டு போடாம அந்த ஓட்டெடுப்பை புறக்கணிச்சிட்டாங்க, தவிர்த்துட்டாங்க. ஆனா அதிமுக வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காவே ஒரு பெரிய நெருடலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓரளவு கொஞ்சமாவது கொள்கை கூட்டணி மாதிரி இருந்தால் பரவாயில்ல. எஸ்டிபிஐயோட கூட்டணிக்கு போனாங்க அதிமுக, இப்போ வேற வழி இல்லாமல் பாஜகவோட கூட்டணிக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நம்ம ஏன் இன்னும் அடிபணிஞ்சே போகணும் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒவ்வொரு தொண்டர்களுடைய கருத்தாக இருக்கு. அதனால கிரவுண்ட் லெவலில் admk bjp இடையே இன்னும் சிங்காகலை. போக போக என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். முக்கியமாக அண்ணாமலைக்கு எதிராக பேசக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் மீது அதிமுக தலைமை ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் எதுவும் மாறாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.